யார் ஜும்மா கடமையை நிறைவேற்ற முதல் நேரத்தில் யார் யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்களுக்கு ஒரு ஒட்டகம் கொடுத்த நன்மை, இரண்டாவது நேரம் ஒரு மாடு கொடுத்த நன்மை, மூன்றாவது நேரம் ஒரு ஆடு கொடுத்த நன்மை, நான்காவது நேரம் ஒரு கோழி கொடுத்த நன்மை, ஐந்தாவது நேரம் அந்த கோழியின் முட்டை கொடுத்த நன்மை கிடைப்பதாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதோட அதான் சொல்லப்பட்டுவிடும், அதோடு ஃபைல் குளோஸ் ஆகிவிடும். இந்த Hadhees ஐ நமது சமூகத்தில் ஜும்மாவுக்கு வந்திருப்பவர்களில் அறியாதவர்கள் யாரும் இருக்கிறார்களா? யாராவது இருந்தா கொஞ்சம் கையை உயர்த்துங்க பார்க்க. இந்த Hadhees ஐ சமூகத்தில் அதிகமானவர்கள் இந்த Hadhees ஐ அறிந்திருக்கிறார்கள், அறியாதவர்கள் ஆக குறைய இருந்தாலும் இந்த Hadhees ஐ நடைமுறைப்படுத்தக்கூடியவர்கள் நமது சமூகத்தில் இந்த ஜும்மாவுக்கு வந்திருப்பவர்கள் எத்தனை பேர்? ஜும்மா ஸ்டார்ட் ஆகுது, ஆனால் கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க. கடைசி அந்த இமாம் மிம்பருக்கு ஏறக்கூடிய அந்த அதான் சொல்லக்கூடிய அந்த நேரம், அந்த நேரத்தில் வரக்கூடியவருக்கு கடைசி ஒரு முட்டை தான் ஏறிவிட்டால் அந்த நன்மை கூட கிடையாது என்பதாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய Hadhees ஐ நமது சமூகத்தில் பலர்கள் அறிந்திருந்தாலும் அலட்சியமாக இருக்கக்கூடியவர்கள் தான் இருந்து கொண்டிருக்கிறார். அடுத்தடுத்த பள்ளிவாசல்களை பொறுத்தவரையில் இன்று அதிகமானவர்கள் எல்லாம் உரிய நேரத்துக்கு சமூகம் அளிப்பாமல் இருப்பதற்குரிய காரணம், அங்கே போய் ஏன் பொய்யை கேட்க வேண்டும்? Quran முன்னாடி ஏதோ பொய்களை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். கடைசியில தொழுகைக்கு போய் சேருவோம் என்று ஒரு சாரார் சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு சாராரை பொறுத்தவரையில் கடைசி நேரத்தில் இவர்தானே குத்பா ஓதுகிறாரு, ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அரைச்ச மாவையே அரைச்சு கொண்டே இருப்பார். அதனால கடைசி நேரம் இக்காம சொல்லக்கூடிய நேரம் பார்த்து ஓடக்கூடியவர்களை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் இந்த வெள்ளி மேடையை பார்க்கும் பொழுது ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து இதுவரைக்கும் திறமையான உதாயிகள், அதுவும் எவ்வளவோ தூரத்திலிருந்து அலை தலைத்து ஒரு அரை மணி நேரம் நல்ல அம்சங்களை மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று பெரிய ஏற்பாடு. வரக்கூடியவரும் பல சிரமங்களுக்கு மத்தியில் தூரமான பாதைகளிலிருந்து அதிகமானவர்கள் இங்கே வருகிறார்கள். பொருளாதார செலவு ஒரு பக்கம் இருக்க, இவ்வாறான ஏற்பாடு செய்து உரிய நேரத்துக்கு குத்பாவை கேட்க ஒரு நாலு பேர் இல்லாட்டி இந்த ஏற்பாடெல்லாம் எதற்கு? ஆக அன்புள்ள அல்லாஹுவின் நல்லடியார்களே, வெறுமனே மார்க்கத்தை சொல்லுவது மாத்திரமல்ல, அதை நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாகவும் நாங்கள் மாற வேண்டும்.
ஆக அன்புள்ள அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உரிய நேரத்திற்கு வரக்கூடியவர்களாக நாங்கள் மாற வேண்டும். வந்தோம் தான், நேர காலத்தோட வந்தோம். இந்த வார நேரம் ரெடியாகி வந்த நேரம் ஒரு ஆக்சிடென்ட். யாராலையாவது அப்படி நிலைமையோட சொல்ல முடியுமா? அல்லது ரெடியா நேரத்தோட ரெடியாகினோம், வீட்டுல வாப்பாவும் வாப்பாவுக்கு சோமில்லா போயிட்டு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிட்டு இப்பதான் வாரேன். அல்லது உமாவுக்கு வருத்தம் வந்துட்டு மருந்தெடுக்க ஓடினேன், அதனால சொடங்கி விட்டேன். இப்படி காரணங்களை சொல்லக்கூடியவர்கள் யாராவது இருக்கிறார்களா? அல்லது வந்தேன் வெள்ள அனர்த்தத்தில் மாட்டிப்பட்டேன், அல்லது வெள்ள அனர்த்தத்தில் பலர்களை மீட்டு எடுத்துவிட்டு இப்போதுதான் ஜும்மாவுக்கு வருகிறேன் என்று சொல்லக்கூடியவர்கள் யாராவது? அல்லது ஜும்மாவுக்கு வரும் பொழுது ஒரு கடை பத்தி எரிகிறது, அதை அணைத்து விட்டு வந்து கொண்டிருக்கிறேன் என்று இவ்வாறான காரணங்கள் எந்த காரணங்களும் கிடையாது. சும்மா இருந்துவிட்டு நபி வழியில் இந்த இடத்தில் ஜும்மாவை நிறைவேற்றும் என்ற நோக்கத்தில் இமாம் மிம்பருக்கு ஏறியதன் பின்பு வருவது என்ன வழி என்று கேட்கிறேன். அது என்ன நபி வழியா? இமாம் மிம்பருக்கு ஏறி வாங்கி சொன்னதன் பின்பு அல்லது சும்மா அந்த ஹுத்பா உரை நடந்து கொண்டிருக்கும் பொழுது அல்லது கடைசி நேரம் தொழுகையில் வந்து சேருவது அது என்ன வழி என்று கேட்கிறேன். ஆக அன்புள்ள அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வரக்கூடிய காலங்களில் உரிய நேரம் இது எந்த அளவுக்கு நமக்கு நன்மைகளை அப்படியே இழக்க செய்கிறது அந்த Hadhees ஐ நாங்கள் பார்க்க வேண்டும். கொஞ்ச நேரம் ஆரம்ப நேரம் வந்தால் ஒரு ஒட்டகம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு நன்மை, ஒரு மாடு, ஒரு ஆடு, கோழி, முட்டை, அதன் பின்பு சும்மா ஸ்டார்ட் பண்ணிவிட்டால் ஏதோ கடமை நிறைவேறலாமே தவிர ஒரு முட்டையுடைய நன்மை கிடைக்காது என்ற தகவல்களை விளங்கி அந்த அடிப்படையில் உரிய நேரத்துக்கு சும்மாவுக்கு சமூகம் அளித்து முழுமையான நன்மைகளை அடைந்து கொள்ளக்கூடியவர்களாக மாறுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு என்றும் நல்லருள் புரிவானாக.